தேனி அருகே புதிதாக தரம் உயர்த்தப்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு 4.5 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய கட்டிடத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் இன்று திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள சருத்துப்பட்டியில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியாகவும் பின்னர் நடுநிலை பள்ளியாகவும் கல்வி தரம் வாய்ந்த பள்ளியாக செயல்பட்டு வந்த நிலையில் மாணவ மாணவியரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்தது. மேலும் இப்பள்ளி அமைந்துள்ள ஊரைச் சுற்றி 7 குக்கிராமங்கள் உள்ளதாலும் போக்குவரத்து இல்லாத சூழ்நிலையிலும் இயங்கி வந்த பள்ளி கடந்த 2013ஆம் ஆண்டில் உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. பின்னர் 2017ஆம் ஆண்டில் மேல்நிலை பள்ளியாகவும் தரம் உயர்த்தப்பட்ட நிலையில் இப்பள்ளிக்கென தனியாக அலுவலக அறைகளோ ஆய்வகமோ இல்லாத நிலையில் தொடக்கப்பள்ளி வளாகத்திலேயே இட நெருக்கடியில் வகுப்பறையின்றி கற்பித்தல் பணி நடைபெற்று வந்தது. இப்பள்ளிக்கென தனியாக பாதுகாப்பான சுற்றுச்சுவருடன் அடிப்படை வசதிகளுடன் கூடிய பள்ளி வளாகம் அமைத்திட பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் ஊர் பெரியோர்களின் கடுமையான முயற்சிக்கு பின் சுமார் 6 ஏக்கர் நிலத்தை அப்போதைய ஊராட்சியின் மூலம் பெற்று நபார்டு வங்கி மூலம் மதிப்பீடு செய்யப்பட்டு தொடர் முயற்சியின் பலனாக கடந்த ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேனி வருகையின் போது 4.5 கோடி ரூபாய் செலவில் வகுப்பறைகள், ஆய்வகம், அலுவலகம், சுற்றுச்சுவர் அமைக்க நிதி ஒதுக்கி அறிவித்தார். தற்போது கட்டிட பணிகள் முடிவடைந்த நிலையில் இன்று தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு துறை சார்ந்த கட்டிடங்கள், மலை சாலைகள் ஆகியவற்றை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தும் புதிய திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழாவும் காணொலி வாயிலாக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் கல்வித்துறை செயலாளர் ஆகியோர் முன்னிலையில் கட்டிடங்களை அர்ப்பணித்தார். இதனைத் தொடர்ந்து இப்பள்ளியில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட கல்வி அலுவலர் திருமதி வசந்தா, தலைமை ஆசிரியர் பாலகிருஷ்ணன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் இளையராஜா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கழுவன், முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் முருகன், சமூக ஆர்வலர் முத்துராஜ், மலர்ச்சி பெண்கள் கூட்டமைப்பின் தலைவி வாசுகி, தொண்டு நிறுவனர் கலா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி அலுவலகத்தை திறந்து வைத்தனர். நிகழ்வில் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் ஆசிரியர்கள் அருளப்ப செல்வராஜ், தமிழ்ச்செல்வி, வெள்ளி சுப்பையன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஆண்டவர் மற்றும் இருபால் ஆசிரியர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இதுவரை பள்ளிக்கு எந்த ஒரு கட்டிட வசதியும் இல்லாத நிலையில் தற்போதாவது பள்ளிக்கு தனியாக கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளது என்றாலும் மாணவர்களின் அத்தியாவசிய தேவைகளான சத்துணவு மையம், நூலகம், கழிப்பறைகள், குடித்தண்ணீர் வசதி, விளையாட்டு கருவிகள், கலையரங்கம், பார்வையாளர் அறை, கூட்டரங்கு, வாகனம் நிறுத்தும் இடம் இல்லாதது மிக பெரும் குறையாகும். வளர்ந்து வரும் நாகரீகம், கல்வி திறன் உயர்ந்து வரும் நிலையில் சம்பந்தப்பட்ட கல்வித்துறையும் மாவட்ட நிர்வாகமும் தலையிட்டு சரி செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.